JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: மரணத்துக்கு ஒப்புவிக்கப்பட்டவர்களையும் கொலையுண்ண போகிறவர்களையும் விடுவிக்க கூடுமானால் விடுவி. குறள் இப்படியாய் சொல்லுகிறது: நல்லார் எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி. இதனுடைய விளக்கம் என்னவெனில், நல்ல வழி எதுவென்றால் எந்த உயிரையும் கொலை செய்யாமல் அறம் காக்கும் வழிதான். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரகாராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள். சிந்தனைக்கு: குற்றமில்லாதவனை கொலை செய்யும்படி பரிதானம் வாங்குகிறவன் சபிக்கப்பட்டவன். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் உம்முடைய அன்பை வெளிப்படுத்தி எல்லா உயிர்களையும் காக்கவும் எந்த உயிர்களுக்கும் தீங்கு விளைவிக்காமல் உம்மை மகிமைப்படுத்தவும் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.